அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு காலையில் ஒரு மெயில் வந்திருக்கும், இல்லைனா உங்களுடைய டேஷ்போர்டில் இந்த அப்டேட் வந்திருக்கும். நிறைய பேர் வந்து இந்த லைவ்ல எனக்கு வியூஸ் போகலைன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக லைவ்ல நிறைய அப்டேட் வந்திருக்குது. ஸோ அந்த அப்டேட்டெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் வியூஸ் போகும். ஏன்னா பழைய மாதிரி லைவ் கிடையாதுங்க, நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைடில் கிட்டத்தட்ட 7 அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாரும் வீடியோ போடுவாங்க, பட்டு யாருமே மொத்த அப்டேட்டும் ஒன்றா சேர்த்து ஒரு வீடியோவாக கொடுக்கவே இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் லைவ்ல என்னென்ன அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் then உங்களுக்கு கொலாபரேஷன் அப்டேட் ஒன்று வந்துச்சு இல்லைங்களா ரீசெண்டாக. அந்த அப்டேட்டை நிறைய பேர் யூஸ் பண்ணுங்க, ஆனால் ராங்காக யூஸ் பண்ணாதீங்க. ராங்காக யூஸ் பண்ணால் வியூஸ் போகல. ஸோ YouTube பற்றி நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட்டாக இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் தரேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து டவுட்டுமே கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டுடியோவை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு new live features are here, check out all latest update. அதாவது உங்களுக்கு ஒரு மெயிலும் வந்திருக்கும், இல்லைனா இந்த மாதிரி ஒய்டி ஸ்டுடியோவில் வந்திருக்கும். ஸோ இது ரொம்ப சூப்பரான அப்டேட்டுங்க. லைவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5க்கு மேலே நியூ அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது மொத்தமாக சேர்த்து தான் ஒரு காம்போ வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ லைவில் இந்த வருஷத்தில் வந்த மொத்த அப்டேட்டையும் ஒட்டு மொத்தமாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டுடே வந்த நியூஸ் இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை எப்போ பார்த்தாலும் சரி எப்போ பார்த்தாலும் சரி லைவில் இந்த மாதிரி அப்டேட் தான் இனிமேல் இருக்க போகுது. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க யூடியூப்லேயே வந்து. ஸோ இதை நான் தமிழில் உங்களுக்கு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ சூப்பரான செம்மையான அப்டேட்டெல்லாம் இருக்குங்க. ஸோ இது மொத்தமாக நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸ் மூடு. இந்த ப்ராக்டிஸ் மூட்னா என்னென்னா, நீங்கள் லைவ் போடுறீங்க பார்த்தீங்களா, லைவ் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் கரெக்டாக தான் லைவ் போடுறீங்களா அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி நீங்கள் வந்து கரெக்டாக சிட்டிங்கில் இருக்கீங்களா, மைக் ஆன் பண்ணியிருக்கீங்களா சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஆஃப்டர் லைவ் போடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். Because பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ் போட்டு அச்சோ நம்மளுடைய ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லையே ஸோ அப்படின்ட்டு தடுமாறும் பொழுது உங்களுடைய ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்க மாட்டாங்க. நீங்கள் அதுக்கு பதில் இந்த மாதிரி லைவ் போடுறதுக்கு முன்னாடி ப்ராக்டிக்ஸ் மூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் வரல. ஸோ எல்லாருக்கும் வந்துடும் கண்டிப்பாக. ஸோ அதை நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் லைவ் போடுறதுக்கு முன்னாடி எப்படி ப்ராக்டிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட்டுக்கான ஒரு ஆப்ஷன். ஸோ நீங்கள் இந்த ஆப்ஷனை தாராளமாக பயன்படுத்தலாம். இது எல்லாருக்கும் வந்துருச்சான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஸோ கொஞ்சம் சேனலுக்கு வரலை, கண்டிப்பாக எல்லா சேனலுக்கும் வரும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேமிங் சேனல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமிங் சேனலாக இருந்தால் 75 கேம்ஸ்க்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணி ப்ளே பண்ணலாம். இதன் மூலம் நிறைய ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் ஆகும். ஸோ இது எல்லாமே ஒரு சிலருக்கு தான் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யூடியூப்பில் என்னென்ன அப்டேட் இருக்குது, அந்த அப்டேட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சேனலை மூவ் ஆன் பண்ணோன்னா நம்ம சேனல் நல்லாவே ரீச் கொடுக்கும். ஸோ இது வந்து செகண்ட் ஆப்ஷன், அதாவது செகண்ட் அப்டேட். தேர்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா ஹரிசான்டல் வெர்டிக்கல். இது ரொம்ப சூப்பரான அப்டேட்டுங்க. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைவ் பார்த்தீங்கன்னா இப்படி ஃபோனை நிற்க வச்ச ஃபார்மெண்ட், அதாவது போர்ட்ரேட் மூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி லைவ் பண்ணிங்கனாலும் யாராவது அந்த லைவை லேண்ட்ஸ்கேப் மூடில், அதாவது ஃபோனை படுக்க வச்சு பார்க்கணுன்னு நினச்சாலும் அந்த மாதிரி ரொட்டேட் ஆகும். ஸோ ஹரிசான்டல் ப்ளஸ் வெர்டிக்கல் ஒரே நேரத்தில் லைவ் ஷோ ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னா ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க லைவை சூஸ் பண்ணி ஹரிசான்டலாக இல்லை வெர்டிக்கலான்னு பார்ப்பாங்க. ஸோ இதுவும் உங்களுடைய லைவை நிறைய பூஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன். இப்போது ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் லைவ். அப்படின்னா ரியாக்ட் லைவ்னா என்னென்னா, நீங்கள் இப்போ ஒரு ஷார்ட்ஸ் இல்லைன்னா ஒரு லாங் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிடுச்சுன்னா அந்த வீடியோ கூட நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம். அது எப்படின்னா நீங்கள் லைவ் போடும்போது இந்த ரியாக்ட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இது எல்லாருக்குமே வரலை, ஒரு சிலருக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரியாக்ட் லைவ் ஃபியூச்சர்ஸ் பற்றி நான் ஒரு பிக்கஸ்ட் வீடியோ அப்கமிங் ரெடி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எல்லாமே இந்தந்த அப்டேட் வந்திருக்குன்னு தான் சொல்கிறேன். இது எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக நான் கண்டிப்பாக வீடியோ கொடுக்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது அப்டேட் என்ன வந்திருக்குன்னா ஏஐ ஹைலைட்ஸ். இப்போ நீங்கள் இது ஷார்ட்ஸாக மாறும். இப்போ நீங்கள் லைவ் போடும்போது நீங்கள் நல்லா லைவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த சமயத்தில் ஏஐ என்ன பண்ணும், ஒரு ஆர்ட் பீஸை மட்டும் தனியாக கட் பண்ணிவிடும். அது தனியாக கட் பண்ணிவிட்டு ப்ரைவேட்டில் சேவ் ஆகும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அழகாக டைட்டிலை சேஞ்ச் பண்ணுங்கள், தம்ப்நெயில் அழகாக சேஞ்ச் பண்ணி நீங்கள் திரும்பவும் ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய லைவை அதனுடைய பார்ட்டாக கட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, அதனுடைய மெயின் லைவை பின் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் லைவை பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் அப்டேட் என்னன்னு பார்த்துடலாம். சைட் பை சைடு ஆட்ஸ். இது பார்த்தீங்கன்னா லைவ் நடக்கும்போது மேலே சின்னதாக ஆட்ஸ் ப்ளே ஆகும். லைக் டிவிலாம் பார்த்தீங்கன்னா மேலே கட்டங்கட்டமாக ஆட்ஸ் ப்ளே ஆகும் இல்லையா, அது போல் உங்களுடைய லைவ்லேயும் சின்ன சின்னதாக ஆட்ஸ் ப்ளே ஆகும். இதனால் அதிக ரெவென்யூ வரும். இது ஆறாவது அப்டேட். இப்போ ஏழாவது அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா மெம்பர்ஸ் ஒன்லி அப்டேட். இப்போது இது என்னென்னா நீங்கள் லைவ் போட்டுகிட்டே இருப்பீங்க. இப்போ மோனிடைசேஷன் ஆனவங்க ஒரு நல்ல எங்கேஜிங்காக லைவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. சடனாக ஏதாவது நீங்கள் Q&A questions ஏதாவது நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக டாபிக் பேசிகிட்டு இருப்பீங்க. அந்த டைமில் உங்களுக்கு ஆடியன்ஸ் லெவல் நிறையவே இருக்கும். அப்போ நீங்கள் சடன்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மெம்பர்ஸ் ஒன்லியாக மாற்றிக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் உங்கள் ஆடியன்ஸ் கிட்ட நீங்கள் கேட்கலாம், ஆடியன்ஸ் கிட்ட சொல்லலாம். என்னென்னா இனிமேல் நீங்கள் லைவை கண்டினியூ பண்ணணுன்னா மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி கேட்கலாம். நீங்கள் அந்த மாதிரி கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் நிறைய உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் எல்லாம் லைவில் வந்திருக்கு. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் நான் வீடியோ கொடுக்குறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7 அப்டேட் இருக்குது. ஸோ இது எல்லாமே நான் அப்டேட் வந்திருக்குதான்னு சொல்லியிருக்கேன். இது ப்ராக்டிக்கலாக நான் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் சேனலை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணி அதை யூஸ் பண்ணுறதுன்னு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லை, 8946014557 இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மானிட்டைசேஷன் ப்ராசஸும் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு, லைவில் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு, நெக்ஸ்ட் வீடியோ அப்லோடிங்கில், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் டூல்ஸ், இது எல்லாமே நிறைய அப்டேட் வந்திருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் 199 மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.